வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி 9 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
வந்து ஆர்ப்பரிக்கும் அம்மின் தேவதை கண்டதரும் வலிய துருவீதே வந்தினார் பேதுர மகாபூதம் மண்டிட வாயினும் காலினாலோ
மன்றாடிய இனித்து கொச்சி வடவை
செம்பவளமாலிகாகமா பசுமிதை தலமிதை குமரனை
பாட்டம்புற
பாதம்புற
கூறுவார்.
முங்காதம பலகை சங்காதம கொழ முந்தேறு மூர்த்தி
முருகன்.
முதுதானகத்திடம் பண்டோடையில் தடை ஒளிந்து தொடுத்த சிவன்
குலத்தை அடக்கந்தாயல பரவு
சித்தகிரங்கள் முதல்
ஜெய வெற்றி
புனித நளினத்த மொழி சேவல் திரு
சேவல் துவஜமே
சேவல் திரு
துவஜமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பொருளுரை பகுதி 8. எதிரே வந்து பெரும் ஆரவாரத்துடன் அந்த மதத்துடன் நெருங்கி தொடரும் வகையில் தண்டாயுதம் ஏந்தியுள்ள யமனை பலமிக்க தூதுவர்கள், பிறரால் ஏவப்படும் பிசாசுகள் இவைகளை வலிய சினத்துடன் அவைகளை புத்தி மயங்கும்படி செய்து மிக பெரிய பூதங்களும் பயந்து நடுங்கும்படி தன்னுடைய மூக்கினாலும் காலினாலும் கால் பந்து போல் அவைகளை உதைத்து மிதித்து அடித்து வாடவாமுடியிலே பவழமணி போல் கொத்தி எடுத்து பெரிய நகை புரிந்து பசிய சிறைகளின் மேல் மூக்கில் வீற்றிருக்கும் ஒப்பற்ற வேலாயுத கடவுளை நோக்கி அன்புடன் குரல் கொடுக்கும். அது இது என ஏவினால் முற்பட்டு விளங்கும் கல்வியின் அளவை நிர்ணயிக்கும் சங்க பலகையின் மேல் கல்வியின் வல்லவர்கள் 49 புலவர்களும் வர்ணிக்க வணங்க முன்பு ஒரு சமயம் ஏறி வீற்றிருந்து மோட்ச சாம்பாரத்தை வழிகாட்டியான முருகன் பழமையான காடுகளில் வசிக்கும் வேடவர்கள் முன்பு பின் வாங்கிய கூரிய வேலாயுதத்தை சினத்துடன் செலுத்திய முருகன் மன விழாக்குலத்தை நீக்கும் கந்த கடவுள் என்று துதிக்கும் உள்ளத்தை உடைய பக்தர்களுக்கு இறங்கி கருணை புரியும் சண்முகப் பெருமானின் வெற்றியே காணும் முருகன் பரிசுத்த மூர்த்தி தாமரை மலரில் வசிக்கும் பிரம்மனை சிரசில் குட்டி தண்டித்து முருகப்பெருமானின் கொடியில் விளங்கும் சேவலே அதுதான். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன்.
வேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.